நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சென்னையில் திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், திமுக மாணவரணி செயலாளர் எழிலரசன் உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது நீட் தேர்வுக்கும் ஒன்றிய அரசுக்கும் எதிராக முழக்கம் எழுப்பப்பட்டது.
திணிக்காதே, நீ தேர்வை திணிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, மருத்துவ கனவை பறிக்காதே.
போராட்டத்தின் போது பேசிய ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ மருத்துவர் எழிலன், நீட் தேர்வினால் பயிற்சி மையங்கள் மட்டுமே பலன் பெறுவதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கையில் அறிவித்திருப்பது போல தனியார் பயிற்சி மையங்களுக்கு தடை விதிக்க தேசிய தேர்வு முகமைக்கும் ஒன்றிய அரசுக்கும் துணிச்சல் உள்ளதா என கேள்வி எழுப்பினார்.
கோச்சிங் அந்த மாநில கல்விக் கொள்கையில தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு தெளிவா என்ன சொல்லுதுன்னா, எல்லா கோச்சிங் வகுப்பறைகளும் தனியார் கோச்சிங் வகுப்பறைகளை வந்து மூட வேண்டும் என்று தைரியமாக பரிந்துரை பண்ணது தமிழ்நாடு அரசு. இதை சொல்றதுக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிஸ்க்கு தைரியம் இருக்கா? இதை சொல்றதுக்கு பார்லிமெண்டத்தில் இருக்கிற பாஜக ஆட்சி செய்யும் அமைச்சர்களுக்கு தைரியம் இருக்கா? மோடி அவர்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருந்தா அனைத்து தனியார் கோச்சிங் கிளாஸஸையும் நாங்க தடை செய்வோம் என்று சொல்லத்துக்கு தைரியம் இருக்கா எங்களை மாதிரின்னு கேட்கிறேன்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, தற்போது அனைத்து தரப்பும் திமுகவின் முடிவை வரவேற்கிறார்கள் என்றார். மேலும் நீட் தேர்வு விவகாரத்தை rahul gandhi கையில் எடுத்திருப்பதால் நாட்டின் ஒட்டுமொத்த கவனமும் நீட் எதிர்ப்பு போராட்டங்கள் மீது திரும்பியுள்ளது என்றும் தெரிவித்தார்.
திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக் கொண்டிருந்தது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது. ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன் வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாகி இருக்கிறது. ஆகவே நல்ல முடிவு வரும். கடந்த முறையெல்லாம் வேறு, இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது. நிச்சயமாக மாற்றங்கள் வரும்.
மேலும் நீட் தேர்வில் நடக்கும் மோசடிகளை உச்சநீதிமன்றமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்று தெரிவித்த ஆர் எஸ் பாரதி, விரைவில் இந்த விவகாரத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும் என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.